To marriage Pariharam. இன்றைக்கி முக்கியமான ஒரு பதிவு தான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் வந்து ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருமண பொருத்தம் போவீங்க. அதில் செவ்வாய், புதன், சூரியன் இதெல்லாம் பார்த்துருப்பேன். சனி பகவான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. ஆனால் மாந்தின்னு மான் போட்டிருக்கும், அது பெரிய லெவலில் பார்த்துருக்க மாட்டீங்க. மான்றது என்ன பார்த்தீங்கன்னா மாந்தின்ற பேர். இப்போ சனி பகவானோட பையன். ஸோ இந்த மா போட்டுருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை வந்து தவிர்க்க பாருங்கள். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வசதி, காரு, வீடு எல்லாமே வச்சுருப்பாங்க, வசதியாக தான் இருப்பாங்க. மா போட்டிருக்க ஒரு ஜாதகக்காரர் கண்டிப்பாக வசதியாக இருப்பார். மிகப்பெரிய லெவலில் பென்ஸு கார் அந்த மாதிரி கூட வச்சுருப்பார். மிகப்பெரிய ஒரு தோட்டம், 300 ஏக்கர் 400 ஏக்கர்லாம் வச்சுருப்பாங்க. பெரிய பணக்காரர் தான், வசதியாக தான் இருப்பாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பைக்லாம் வச்சுருப்பாங்க. பட் அவங்களுக்கு பாவம் புண்ணியம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஏழரை சனி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவானோட கிரகங்கள் வரும்போது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நெருக்கடிகளை சந்திப்பாங்க. உடல் ரீதியாகவும் சரி, அவங்களுக்கு அவங்க கூட மேரேஜ் பண்ணுறவங்களுக்கும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சகஜமாக எல்லார் மாதிரியும் பார்த்தீங்கன்னா பழகுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்காது. ஸோ ஒரு என்ன சொல்கிறது, அந்த பார்ட்னரே பார்த்தீங்கன்னா விலகி போகிற ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த பார்ட்னர் உயிரிழக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாந்தின்ற மாதிரி போட்டிருந்தா கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாதகங்களை லைட்டாக தவிர்க்க பாருங்கள். ஸோ மாந்தின்றது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அதனால தான் இது முக்கியமான பதிவு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.